அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு சங்க இலக்கிய நூல்களில் எட்டு தொகை நூலில் ஒன்றான கலித்தொகையை பற்றி பட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். கலித்தொகை எட்டு தொகை அகநூல்களுள் ஒன்று. கலிப்பாவால் இயன்ற பாடல்களை கொண்டது. துள்ளல் ஓசையால் பாடப்பெற்று பாவகையால் பெயர் பெற்றது ஆகும். கலித்தொகை காலத்தால் பிந்தியது என்பர். இந்த நூலில் இந்த நூலில் உள்ள ஐந்திணைகளை சார்ந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாடல்களை ஐந்து புலவர்கள் பாடியுள்ளார். நல்லூர் நந்துவனார் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியுள்ளார். புலவர்களின் பெயர்களும் பாடிய திணைகளும்: பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதநில நாகன் மருதம், அருஞ்சோழன் நல்லூர் உருத்திரன் முல்லை, நல்லந்துவன் நெய்தல், கல்வி கல்வி வல்லார் கண்ட கலி. இந்த ஐந்து புலவர்களும் ஐந்து திணையை பற்றி மிக அழகாக பாடியிருக்காங்க. திணைக்குரிய பாடல்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொன்னால் குறிஞ்சிக்களி அப்படின்னா முப்பது பாடல்கள், முல்லைக்களி பதினாறு பாடல்கள், மருதக்களி முப்பத்தி ஐந்து பாடல்கள், நெய்தற்களி முப்பத்தி மூணு பாடல்கள், பாலைக்களி முப்பத்தி ஐந்து பாடல்கள். கலித்தொகை முழுமைக்கும் நச்சினார்க்கினியர் உரை எழுதியுள்ளார். கலித்தொகையின் ஒவ்வொரு பாடலின் கீழும் அவ்வப்பாடலுக்குரிய கூற்று விளக்கம் பற்றிய பழைய குறிப்புகள் உள்ளது. மற்ற தொகை நூல்கள் அன்பின் ஐந்திணை மட்டும் பாடுகின்றன. அன்பின் ஐந்திணையுடன் கைக்கிளையையும் பெருந்திணையும் பாடும் நூல் கை கலித்தொகை மட்டுமே. கலித்தொகையின் பாடல்கள் இருவர் உரையாடுவதைப் போன்று நாடகத்தன்மை பெற்று கதை சொல்லும் பாங்கிலும் அமைந்தவை. வழக்கு சொற்கள் பலவற்றை இதனுள் காணலாம். இத்தொகை நூலில் நகைச்சுவை காட்சிகள் பல இடம்பெற்று உள்ளன. தமிழரின் வீர விளையாட்டான ஏறு தழுவுதலை அழகாக காட்சிகளாக கலித்தொகையின் முல்லைக்களி பாடல் படம் பிடித்து காட்டுகிறது. இந்த நூலில் பாண்டிய நாட்டை பற்றிய குறிப்புகள் மிகுதியாக காணப்படுகின்றது. மகாபாரத கதை நிகழ்ச்சிகளான அரங்கு மாளிகை தீப்பிடித்தல், வீமன் காப்பாற்றுதல், திரௌபதியின் கூந்தலை துச்சதனன் பற்றி இழுத்தல், வீமன் வஞ்சினம், துரியோதனன் தொடை வீமன் முறித்தல் போன்ற பல செய்திகள் கலித்தொகையில் இடம்பெற்றுள்ளன. காமன் வழிபாடு பற்றி கலித்தொகை கூறுகிறது. இது பிற தொகை நூல்களில் இல்லாத ஒன்று. முருகனின் படை வீடுகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்று உள்ளன. இப்பாடலினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவனுடன் உடன்போக்கு சென்ற தலைவியை தேடி செவிலித்தாய் செல்கிறாள். அங்கு எங்கு தேடியும் தலைவியை காணாமல் அலைந்து சோர்ந்து வழியில் வந்த சான்றோர்களை நோக்கி எம் மகளை கண்டீர்களா என கேட் கேட்டு புலம்புகின்றாள். அப்பெரியோர்களோ ஒரு வீட்டில் பிறந்த பெண் வேறொரு வீட்டில் சென்று வாழும் உலக இயல்பையும் காதல் வாழ்வின் யதார்த்த நிலையையும் கூறி செல்கின்றனர்.
மலையிலே பிறந்து சந்தனம் பிறக்கிறது சந்தனம். அந்த சனந் சந்தனத்தால் மலைக்கு என்ன பயன்? அதை பூசிக்கொள்ளுவோருக்கல்லவா பயன் தருகிறது. கடலிலே பிறக்கிறது முத்து. அம்முத்தால் கடலுக்கு என்ன பயன்? அது அணிபவர்களுக்கல்லவா அழகு தருகிறது. யாழிலே யாழிலே பிறக்கிறது இசை. அந்த இசையால் யாழுக்கு என்ன பயன்? அது கேட்பவர்களுக்கல்லவா இன்பத்தை தருகிறது என்று உலக உண்மையை சுட்டிக்காட்டி தலைவியும் பருவம் அடைந்ததும் பிறந்த வீட்டை பிரிந்து வேறோரிடத்தில் வாழ்வதை பாடுவதே இயல்பு என்பதை அறிவுறுத்துகின்றார். அதே போல கற்றறிந்தோர் ஏத்தும் கலி என்று சிறப்பித்தும் சொல்லப்படுகிறது. கலித்தொகையில் மனித வாழ்க்கையின் உயர் விழுமியங்களாக கருதப்படும் ஆற்றுதல், போற்றுதல், அன்பு, பண்பு, அறிவு, செறிவு, நிறைவு, முறை, பொறை என்பனவற்றுக்கு அழகான விளக்கங்களை கொண்டிரு கொடுக்கப்பட்டிருப்பது சிறப்பு. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தாருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தோரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோ நோற்றால், செறிவெனப்படுவது கூறியது மாறாமை, நிறைவெனப்படுவது மறை பிறர் அறியாமை, முறையெனப்படுவது கண்டோரது உயிர் வௌவல், பொறை எனப்படுவது போற்றோரை போற்றுதல். எட்டு தொகை நூல்களில் சில பதிவுகளை பற்றி கலித்தொகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எட்டு தொகை நூல்களில் முதல் முதல் பதிப்பிக்க பெற்ற நூல் கலித்தொகை ஆகும். சி வை தாமோதரனார் பதிப்பித்த இந்த நூலில் நச்சினார்க்கினியர் உரை உள்ளது. இதைத் தொடர்ந்து வை அனந்தராமையவ அனந்தராமையரும் பதிவு மூன்றாம் தொகுதிகளாக வெளிவந்து உள்ளது. அது மட்டும் கிடையாது, நெய்தற்கலியை மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தனியாக பதிப்பித்து வெளியிட்டு உள்ளார். இவருடைய பதிவினை தஞ்சை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளி வெளியிட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பகன பகனேரி காசி விஸ்வநாதன் செட்டியார் வெளி வெளியீடாக வந்துள்ளது. அது மட்டும் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கலித்தொகை மூலமும் விளக்கமும் சக்திதாசன் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. சைவ சித்தாந்த கழகம் வெளியீட்டில் போ வே சோமசுந்தரனாரின் உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது மற்றும் எழுபதில் வெளிவந்துள்ளது. தற்பொழுதும் இந்த கலித்தொகை பற்றிய பல நூல்கள் பல ஆசிரியர்கள் உரையோடு நமக்கு கிடைத்திருப்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.